ஹலோ எவ்ரிஒன், நான் doctor Gayathri, Best Laser Dental Clinic and Braces சென்டர்ல பல் மருத்துவராக இருக்கேன். அதிதீவிர ஈறு பிரச்சனை, அதாவது அக்ரெசிவ் பெரிடான்டைட்டிஸ், இதை பத்தி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை பத்தின விரிவான விளக்கத்தை நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவிட்டு இருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. முப்பதுல இருந்து நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ளார இருக்கிற நிறைய பேருக்கு பற்கள்ல பிரச்சனை வந்து ஒரு கட்டத்துல அவங்க எல்லா பற்களையும் எடுக்கிற நிலைமையும் வருது. இதற்கான முக்கிய காரணம் இந்த அதிதீவிர ஈறு பிரச்சனை தாங்க. அது மட்டும் இல்லாம முன்னாடி இழந்த பற்களை கட்டாம விடுறதுனால மத்த பற்கள் எல்லாம் நகர ஆரம்பிக்குது. அவைகளும் பலவீனம் அடைஞ்சு ஆட ஆரம்பிச்சு ஒரு கட்டத்துல அந்த எல்லா பற்களையும் எடுக்க வேண்டியதா இருக்கு. இளம் வயதிலேயே எல்லா பற்களையும் இழக்கிற பிரச்சனை வர்றதுனால அவங்க அவங்க வாழ்க்கையில சந்திக்கிற முக்கியமான மூன்று பிரச்சனைகள் என்னென்னன்றதை பார்க்கலாம். அதுல முதலாவதா அவங்களுக்கு பேசுறதுக்கும் சிரிக்கிறதுக்கும் தயக்கமா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு அழகிய புன்னகை இல்லாததுனால. இரண்டாவதா அவங்களால ரெண்டு பக்கமும் உணவை நல்லா கடிச்சு மென்னு சாப்பிட முடியாதுங்க. கரைத்த உணவையே தான் எடுத்துக்க வேண்டியதா இருக்கும். இந்த இரண்டு பிரச்சனையின் வெளிப்பாடா ஏற்படுற முக்கிய விளைவுகள் என்னன்னா, அவங்களோட குடும்பத்திலேயோ இல்ல அவங்க வேலை செய்யற இடத்திலேயோ அவங்களால சகஜமா பேசவும் சிரிக்கவும் முடியாது. ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருக்கும். இதனால அவங்க வேலை செய்யற இடத்துலயும் கவனம் குறையுதுங்க. இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையோட தான் இவரு நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தாரு. இவருக்கு வயது நாற்பத்தி இரண்டு. இவருக்கு இந்த அதிதீவிர ஈறு பிரச்சனை ரொம்ப வருஷமா இருக்கிறதுனால நிறைய பற்கள் தன்னால ஆட ஆரம்பிச்சிருச்சு. அதனால ஒரு ஐந்துல இருந்து ஆறு வருடத்திற்குள்ளார சில பற்களை அவர் எடுத்துட்டாங்க. கடவாய்ப்பல் இல்லாததுனால இவரு முன் பற்களையே பயன்படுத்திட்டு வந்திருக்காருங்க. அதனால அவைகளும் பலவீனம் அடைஞ்சு பற்கள் வெளியில நகர்ந்து வந்து பற்கள் ஆடவும் ஆரம்பிச்சிருச்சு. டாக்டர், எனக்கு இருக்கிற எல்லா பல்லுமே பலவீனமாகி ஆடிட்டு இருக்கு, எல்லா பற்களையும் எடுத்துட்டு முழுசா பிக்சடா பல்லு கட்டிக்கணும் டாக்டர்னு இவர் நம்ம கிட்ட கேட்டு சிங்கப்பூர்ல இருந்து நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்க. இவங்களுக்கு நம்ம எக்ஸ்ரே எடுத்து பார்த்திருந்தோம். நல்ல வேலையா இம்ப்ளான்ட் பண்றதுக்கு போதிய அளவு எலும்பு இருந்தது. இவருக்கான சிகிச்சை திட்டம் என்ன சொல்லி இருந்தோம் அப்படின்னு, பாதிக்கப்பட்ட மீதி இருக்கிற எல்லா பற்களையுமே எடுத்துட்டு மேல் தாடையிலையும் கீழ் தாடையிலையும் போதிய எண்ணிக்கையிலான இம்ப்ளான்ட்ஸ் பொருத்திட்டு நான்குல இருந்து ஐந்து நாட்களுக்குள்ளார பிக்சட் தற்காலிக பற்களை பொருத்துறதா சொல்லியிருந்தோம். இந்த முழு பிக்சட் தற்காலிக பற்களை நம்ம ஆறு மாதம் வரை பயன்படுத்திக்கலாம். ஆறு மாதம் கழித்து அந்த தற்காலிக பிக்சட் பற்களை டியூரபிள் பிக்சட் பற்களா மாத்திக்கணும்னு சொல்லியிருந்தோம். இவங்களும் சிகிச்சை ஆரம்பிச்சுக்கிட்டாங்க.
இந்த முழு இம்பிளான்ட் சிகிச்சை முறையில ஒவ்வொரு நாளும் இவருக்கு நம்ம என்ன சிகிச்சை பண்ணியிருந்தோம், எப்படி ஒரு அழகிய புன்னகை இவருக்கு நம்ம கொடுத்திருந்தோம், இந்த சிகிச்சைக்கான முழு செலவு விவரங்கள் என்னன்றதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். சிகிச்சையின் முதல் நாள் முதல்ல அவங்களுக்கு நம்ம ப்ரீ மெடிகேஷன்ஸ் கொடுத்துருவோம். ஏன்னா சிகிச்சை முடிஞ்சதுக்கு அப்புறமா வலி எதுவும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக. அதுக்கப்புறமா கீழ்த்தாடைக்கு முழுவதுமா மருத்து போற மருந்து கொடுத்துருவோங்க. அந்த பலவீனமான பற்களை எடுத்துட்டு உடனடியா இம்ப்ளான்ட்ஸ் பொருத்திட்டோம். ஒரு அரை மணி நேரம் ஓய்வெடுத்தாங்க. அதுக்கப்புறமா மேல் தாடைக்கு முழுவதுமா மருத்து போற மருந்து கொடுத்துட்டோம். அந்த ஆடிட்டு இருக்கிற பற்களை எல்லாத்தையும் எடுத்துட்டு உடனடியா இம்ப்ளான்ட்ஸ் பொருத்திட்டோம். அதுக்கப்புறமா ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்திருந்தோம், இம்ப்ளான்ட்ஸ் எல்லாம் சரியா வந்திருக்கா, பாதுகாப்பா இருக்கான்னு. எல்லா இம்ப்ளான்ட்ஸும் நல்லபடியா வந்திருந்ததுங்க. இம்ப்ளான்ட் பதித்ததற்கு அப்புறமா அவங்களுக்கு வலி எதுவும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தகுந்த மாத்திரைகள் மற்றும் ஆலோசனைகளை கொடுத்தோங்க. இரண்டாவது நாள் சிகிச்சையின் போது அவரோட இம்ப்ளான்ட் மற்றும் முக அளவு எடுப்போங்க. முக அளவை இது போல மெழுகுல அளவு எடுப்போம். ஏன்னா கொடுக்கப்படுற செயற்கை பற்கள் அவங்க முகத்திற்கு எப்படி இருக்கு, அவங்க வாயில எப்படி இருக்கு, அவங்களோட முக அமைப்பு எப்படி மாறி இருக்கு அப்படின்றத செக் பண்றதுக்காக இந்த இம்ப்ளான்ட் அளவையும் மெழுகு அளவையும் நம்ம டிஜிட்டல் ஸ்கேனிங் முறையில அளவெடுப்போம். எடுத்த அளவை கம்ப்யூட்டருக்கு கொண்டு போய் எக்ஸோகேட் அப்படின்ற ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு, அதுல கேட்கேம் டிசைனிங் டெக்னாலஜி மூலமா செயற்கை பற்களை வடிவமைப்போம். இந்த செயற்கை பற்களை த்ரீ டி பிரிண்டிங் முறையில பற்களை தயார் செய்து மூன்றாவது நாள் இவருக்கு நம்ம அந்த பற்களை பொருத்திட்டோம். பற்கள் பொருத்தினதுக்கு அப்புறமா அவங்களோட முகத்திற்கு எப்படி இருக்கு, அவங்க வாயில எப்படி இருக்கு அப்படின்றத செக் பண்ணி பார்த்தோம். ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. அவரோட முகத்திற்கு ரொம்பவே பொருத்தமா இருந்தது, இயற்கையாகவும் இருந்தது, அழகாகவும் இருந்தது. பற்கள் இது போல வெள்ளை நிறத்துலதான் இருக்கும். சில பேர் சில மாற்றங்கள் சொல்லுவாங்க, டாக்டர் எனக்கு பல் கொஞ்சம் உள்ள வச்சு கொடுத்தா நல்லா இருக்கும், இல்ல வெளியில வந்திருந்தா நல்லா இருக்கும், அந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் சொல்லுவாங்க. அந்த சின்ன சின்ன மாற்றத்தையும் நம்ம மறுபடியும் வடிவமைச்சு நான்காவது நாள் நம்ம பற்களை ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஆனா இவர் அந்த மாதிரி எந்த மாற்றத்தையும் கேட்கல. ஏன்னா அவருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது, எங்களுக்கும் திருப்தியா இருந்தது. மூன்றாவது நாள் இந்த செயற்கை பற்களை நம்ம ஒரு சாஃப்ட் சிமெண்ட்ல வச்சு ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஏன்னா அவர் ஒரு ரெண்டு மூணு நாள் பழகுறதுக்காக. மூன்று நாள் கழித்து வந்திருந்தாரு. அவரோட ஈறுகள் எல்லாமே நல்லாவே ஆறி இருந்தது. எப்படி ஆறி இருக்குன்ற புகைப்படத்தை தான் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. டாக்டர் எனக்கு எல்லாமே நல்லா இருந்தது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி இருந்தார். ஈறு கலர் நிறைய இருக்குங்க. இவரோட இயற்கையான ஈறுகள் என்ன நிறத்துல இருக்குமோ அதே ஈறு கலரை இந்த செயற்கை பற்கள்ல உருவாக்கணும். அவரோட முகத்திற்கு பொருந்துற மாதிரி வடிவமைச்சும் கலர் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா அவரோட புன்னகை எப்படி மாறி இருக்குன்ற புகைப்படத்தை தான் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ரொம்பவே இயற்கையா அழகா இருந்ததுங்க. அந்த செயற்கை பற்களை நம்ம ஸ்ட்ராங் சிமெண்ட்ல வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டோங்க. எப்படி அந்த பற்களை பொருத்தணும்ன்ற வீடியோ தான் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க.
நம்ம முகத்துல மொத்தம் மூன்று பகுதிகள் இருக்குங்க. மேல் பகுதி, இடைப்பகுதி, கீழ்ப்பகுதி. இந்த மேல் பகுதியும் இடைப்பகுதியினோட அளவு மாறாதுங்க. ஆனா இந்த கீழ்ப்பகுதியினோட அளவு மட்டும் நம்ம பற்களுக்கு தகுந்தாற் போல மாறும். இதற்கு பேரு தான் விடி, அதாவது வெர்டிக்கல் டைமென்ஷன் சொல்லுவாங்க. இப்போ இவருக்கு பாத்தீங்கன்னா கடவாய் பற்கள் இல்லாததுனாலையும் அதனால முன் பற்களையே பயன்படுத்திட்டு வந்ததுனாலையும் அவரோட விடி வந்து குறைஞ்சு இருந்தது. இவரோட இந்த கீழ்ப்பகுதி எந்த அளவுக்கு உயரம் வச்சா அவரோட முகத்தோற்றம் அழகா இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த தற்காலிக பற்களையும் கொடுத்திருந்தோங்க. அடுத்ததா இதற்கான சிகிச்சை செலவு என்னன்றதை பார்க்கலாம். மொத்தம் மூன்று பேக்கேஜ் இருக்குங்க. இவங்க ஸ்விஸ் பேக்கேஜ் சூஸ் பண்ணியிருந்தாங்க. இதுல பற்களை எடுத்துட்டு முழுவதுமா இம்பிளான்ட் பொருத்தி நான்குல இருந்து ஐந்து நாட்கள்ல இந்த தற்காலிக பற்கள் பொருத்துற வரைக்கும் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆச்சுங்க. இந்த தற்காலிக பிக்சட் பற்களை ஆறு மாதம் வரை பயன்படுத்திக்கலாம். ஆறு மாதத்திற்கு அப்புறமா அந்த தற்காலிக பிக்சட் பற்களை டியூரபிள் பிக்சட் பற்களா மாத்தணும். அது ஒரு பல்லுக்கு எட்டாயிரம் வரும். இருபத்தி நான்கு பற்கள் அப்படின்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி இரண்டாயிரம் வரும். சில பேருக்கு இருபத்தி எட்டு பற்கள் தேவைப்படும். இருபத்தி எட்டு பற்கள் அப்படின்னா இரண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் வருங்க. இவர் இரண்டாவது நாள் சிகிச்சைக்கு வந்தபோது அவரோட தாடியையும் மீசையும் எடுத்துட்டாருங்க. எடுத்ததுக்கு அப்புறமா ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி மாறிட்டாரு. அது மட்டும் இல்லாம பல்லும் கொடுத்ததுக்கு அப்புறமா ரொம்பவே வித்தியாசமா இருந்தது. டாக்டர் ஒரு நாலஞ்சு வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு அழகிய மாற்றத்தை நம்மளால நான்குல இருந்து ஐந்து நாட்களுக்குள்ளார கொடுக்க முடியுங்க. உங்களுக்கும் இது போல இந்த அதி தீவிர பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதுக்கான சிகிச்சை முறைகள் நிறைய இருக்கு. எளிமையா நம்ம இம்பிளான்ட் முறையில பிக்சடா பல்லு கட்டிக்கலாம். எலும்பு மிகவும் குறைவா இருந்தாலும் நம்மளால தாராளமா இம்பிளான்ட் முறையில பிக்சடா பல்லு கட்டிக்கலாங்க. அதற்கான நவீன தொழில்நுட்பங்கள் நிறைய இருக்கு. மேலும் இந்த சிகிச்சை பற்றிய சந்தேகங்கள் மற்றும் விவரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கீழே தெரியிற இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம், இல்ல வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணலாம், இல்ல கீழே யூடியூப் கமெண்ட்ஸ்லயும் நீங்க கமெண்ட் பண்ணலாம். Thank you.